அன்பு கொண்ட கண்களும் ஆசை கொண்ட நெஞ்சமும்
தோளில் சாய்ந்து கதைகள் பேச நமது விதியில் மகன் கொண்டாட பெத்த மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சில் சுமப்பேன்.
ஒரு பாடல் போட்டி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நான் பளையிலிருந்து வாரேன்.
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் வர பிள்ளைகளுக்கு இந்தியாவுக்கு போகிறதுக்குரிய
10 மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து மாலையில் யாரோ மனதோடு பேச.
காதலி என்னை காதலி
மூங்கில் காட்டில் தீ விழும் பொழுது மூங்கில் காடென்று
மாலையில் யாரோ மனதோடு பேச. கண்ணே கலைமானே கன்னி மயிலேன
ஜெஃப்னால இருந்து வாரேன்.
மீண்டும் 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 பூந்தேரிலே நீ ஆடவே.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம் என்று சொன்னால், எங்களோட சேனலை வந்து பார்க்குற எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க தெரிய வாய்ப்பு இருக்காது. நாங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து கலைத்துறையில சாதிக்கின்ற பல கலைஞர்களை அறிமுகம் செய்து கலை சம்பந்தமான பல காணொலிகளை பதிவிட்டு கொண்டிருந்த நாங்கள் அதன் ஒரு அங்கமாக தான் மீண்டும் அந்த அப்படியான கலைஞர்களை அறிமுகப்படுத்துகிற மட்டுமல்லாமல் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பாடல் போட்டி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் திருமறை கலாமன்றத்தில் இந்த பாடல் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பாடல் போட்டியில் வந்து இலங்கையில எல்லா மாவட்டத்திலேருந்தும் பல கலைஞர்கள், பல பாடக பாடகிகள் எல்லாம் வந்து வந்திருக்கணும். அந்த காணொலியை தான் இந்த காணொலி அமைய இருக்கின்றது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ள போகலாம் வாங்கோ.
வந்து சிலோனில் உள்ள எல்லா பாடகர்களையும் ஒன்றாக்கி அவருடைய திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வந்து நிறைய பிள்ளைகள் வந்து ஒரு சந்தர்ப்பங்கள் இல்லாமல் சரியாக கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்குரிய ஏற்பாடை செய்து கொடுத்து நாங்கள் அவங்கள இப்போ ஃபஸ்ட் ரவுண்டில் எடுத்து அடுத்து செகண்ட் ரவுண்ட்லையும் அவங்கள நாங்கள் தயார் நிலையில் ஆக்கி அவங்களுக்குரிய அடுத்த மேடையும் கொடுத்து அடுத்த தேர்ட் ரவுண்ட் வந்து எங்களோட குருநகர் கலையரங்கில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அப்போ அதில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 50,000 நாங்கள் வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். செகண்ட் ப்ரைஸ் வந்து 30,000 வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். தேர்ட் ப்ரைஸ் வந்து 20,000. அப்போ இதில் பங்கு பெற்றி ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் வர பிள்ளைகளுக்கு இந்தியாவுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பை வழங்குறதுக்கு யாழ் இசை கலையகம் ஏற்பாடு செய்து கொடுக்குறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கு. இப்போ எங்களோட நோக்கம் என்னென்னு சொன்னால், இந்த எவ்வளோ பிள்ளைகள் வந்து திறமையில வச்சுக்கொண்டு முடங்கி போய்க்கிறது. அப்போ நாங்கள் எங்களோட யாழிசை கலையத்தால் அவங்கள வெளியே கொண்டு வந்து அவங்கள ஒரு பெரிய லெவலில் ஆக்கி விடுறது தான் எங்களோட நோக்கம். அப்போ அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து இதோட நிப்பாட்டுறதில்லை, இன்னும் நாங்கள் நிறைய செயல்பாடுகளை செய்து அடுத்தடுத்த கலைஞர்களை தேடி தேடி நாங்கள் ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர்களையும் வெளியே கொண்டு வந்து அவர்களுக்குரிய எல்லா மேடையையும் அமைச்சு கொடுக்கறது தான் யாழிசைன்ற நோக்கம். அப்போ இந்த யாழிசை கலையை நாங்கள் ஆரம்பித்ததில் சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியாக்கள் மட்டும், அப்போ அவங்கள நாங்கள் பழக்கி நிறைய இடத்துல மேடை ஏற்றி இருக்கிறோம். அப்போ இன்னும் எங்களோடு இணைஞ்சு கொண்டு எங்களோட பயணிக்க விரும்புபவர்கள் யாழிசையோட தொடர்பு கொண்டு யாழிசையில் பயணம் செய்யலாம். அப்போ அவர்களுக்குரிய சகல வாய்ப்பையும் யாழிசை வழங்கும் என்று உறுதியளிக்கிறோம்.
போட்டி வயதல்லை, போட்டி விதிமுறைகள் இருக்கணுமா?
போட்டி வயதில் வந்து 16ல இருந்து 35 மட்டும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த விதிமுறை வந்து ஒரு பாடலாம் படிக்கலாம். அப்போ அந்த அந்த ஒரு பாடலோடு அவருடைய திறமைகளை தெரிவு செய்து ஓகே தானே. அடுத்த ரவுண்டில் அவங்களோட அடுத்த இதை பார்ப்போம்.
ஓகே, வின் பண்ணுறாங்களுக்கு இந்த பரிசு?
வின் பண்ணுறாக்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 50,000 கொடுக்குறோம். செகண்ட் ப்ரைஸ் வந்து 30,000 கொடுக்குறோம். தேர்ட் ப்ரைஸ் வந்து 20,000. அவர்களுடைய கப் மெடல்கள் எல்லாம் வழங்கப்படும்.
இந்த போட்டிக்குள்ள இந்த சீத்தமிழ் விஜய் டிவியில் வந்த மாதிரி பெரிய ஒரு காம்படிஷன் நடக்குது யாழ்ப்பாணத்தில்.
ம்.
என்ன மாதிரி உள்ள போய் படிச்சுட்டு வந்துருக்கீங்களா?
ஓ, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது பெரிய விஷயம். அதுல
பெரிய விஷயம் என்ன? என்ன மாதிரி கூட உங்களுக்கு செலக்ட் ஆகுவீங்களா அல்லது
சின்ன ஒரு நம்பிக்கை இருக்கு, பார்ப்போம்.
என்ன பாட்டு படிக்கிறீங்க?
மாலையில் யாரோ.
அதுக்கு இல்லாமல் முதல் வந்து எங்கே இருந்து வாரீங்க? உங்களோட பேர் என்ன?
நான் பழையிலிருந்து வாரேன். என்னுடைய பேர் பிரியங்கா.
பிரியங்கா.
ம்.
நீங்கள் அந்த முதலாவது படிக்க பாட்டு படிக்கிறீங்களா?
ஆ. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் கூசவே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது, மாலையில் யாரோ மனதோடு பேச.
ஒரே என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு?
வேற தெரியும்.
ஒரே என்ன படிங்க பாப்போம், நல்ல டச்சான பாட்டு ஒன்று படிங்க பாப்போம்.
அன்பு கொண்ட கண்களும் ஆசை கொண்ட நெஞ்சமும் ஆணையிட்டு மாறுமோ, பெண்மை தாங்குமோ, ராஜமங்கை கண்களே என்றும் என்னை மொய்ப்பதோ, வாழும் ஏழை இங்கோர் பாவி அல்லவோ, எதனாலும் ஒரு நாளும் மறையாது பிரேமையும், எரித்தாலும் மறித்தாலும் விலகாத பாசமோ, கன்னிமானம் உன்னுடன் கலந்ததென்ன பாவமோ, காதல் என்ன காற்றிலே
குலைந்து போகும் மேகமோ அம்மாடி நான் எங்கவோ நீ வா வா.
என் பெயர் ஜெசோர். நான் யாழ்ப்பாண பத்திரிகையாளர் படிக்கிறேன். நான் யாழ்ப்பாணத்திலேருந்து வரேன். இங்கே ஒரு கடிதம் எழுதினேன் என்ற பாடலை பாடினேன். ஒரு கடிதம் எழுதினேன், அதில் என் உயிரை அனுப்பினேன். அந்த எழுத்து வடிவிலே நான் என்னை அனுப்பினேன். காதலி என்னை காதலி ப்ளீஸ். ஒரு கடிதம் எழுதினே என் உயிரை அனுப்பினே, அந்த எழுத்து வடிவிலே நான் என்னை அனுப்பினேன். காதலி என்னை காதலி, காதலி என்னை காதலி. ஒரு கடிதம் எழுதினேன், என் உயிரை அனுப்பினேன்.
வணக்கம் தங்கச்சி, எங்கேருந்து வாரீங்கள்?
வணக்கம் அண்ணா. மன்னார்ல இருந்து.
மன்னார்லேருந்து வாரீங்க. இந்த காம்படிஷன் நடக்குதுன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு?
டிக்டாக்ல அத்தான் பார்த்து சொன்னாங்க, அப்ளை பண்ணி
வேற போட்டியில பங்கு பெற்றிருக்கிறீங்களா? ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சிருக்கோம்?
போயிருக்கேன். ஹை ஸ்கூல் மட்டத்துல போயிருக்க போட்டி இதுகளுக்கு.
எப்படி இங்கே வந்திருக்கிறீங்க? எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க மொத்தமா?
மொத்தமா 60ன்னு சொன்னாங்க. ஆனா கூட ஆட்கள் மட்டும் தான் இருக்கு. இப்பயும் வந்திருக்காங்க.
நீங்க பாடிட்டீங்களா?
நான் பாடிட்டேன்.
என்ன பாட்டு பாடினீங்க?
ஆட்டமா தேரோட்டமா.
அதில் ஒரு ஃபியூ லைன்ஸ் 2-3 வரி அப்படி படிக்கிறீங்களா?
ஓகே. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினா ஆடுற வள போடுற பாடுற பதில் தேடுற.
யாரோட வந்த நீங்கள் மன்னார்லேருந்து?
அன்னார்ல இருந்து அக்காட வீடு இங்கதான் இருக்கு, வல்வெட்டித்துறை. அங்க நேற்று வந்து ஸ்டே பண்ணிட்டு இன்னைக்கு வந்தோம்.
இது வந்து முதல் சுற்று இப்போ முடிஞ்சுதா இல்லை நடந்து இருக்கா?
முதல் சுற்று இப்ப நடந்துட்டு இருக்கு.
முடிஞ்சுதாண்டா இனி அடுத்த சுற்று இப்போ இன்றைக்கு இருக்குதா இல்லை ஒரே ஒரு நாள் தான்?
அது என்ன சொல்லல, என்ன மாதிரி தெரியல. நீங்க ஓ ஓ
ஈவினிங் தான் சொல்லுவேன் நம்ம என்ன செலக்டா ரிஜெக்ட் ஆண்டேன் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க?
நம்பிக்கை இருக்கு. நல்லாதான் ஸ்கூல்ல சங்கீதம் தான் எடுத்திருக்கேன்.
சங்கீதம் எப்படி படிக்கிறீங்களா?
இப்ப ஏஎல் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படி என்ன ஒரு சங்கீத பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ఆ ఆ ఆ ఆ ఆ నీ పొందునే కోరి అభిశాలి కై నేను వేచాను సుమనోహరా. ఆ కాళాన మరుగైన ఆనంద రాగాలు వినిపించ నిలిచానురా.
வணக்கம், நான் குருநூர்லேருந்து வாரன். என் பேர் அரசலிங்கம் அபிஷாய். நான் இப்போது மன்றம் வந்து தென்றலுக்கு சாங் பாடினேன். பாடு சொன்ன பாடு. மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ, அன்பே என் அன்பே தொட்ட உடல் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ, கண்ணே என் கண்ணே பூவாளமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல். Thanks.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் கூசவே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது அது நாயகன் பேரெழுது.
தங்கச்சி ஓகேண்ணா. அந்த கோவிக்காம இருந்த சரணத்துல இருந்து படிங்க, வருவான் அதுல இருந்து.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, விரட்டும் வாசல் தேடி என்று காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தே வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. நன்றி.
வணக்கம் தம்பி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம்ண்ணா. அனோயன்.
எங்கேருந்து வாரீங்க?
பூநெறி அண்ணா.
உள்ள பாடிட்டீங்களா?
ஆ, பாடினண்ணா.
என்ன பாட்டு பாடுனீங்க?
ஒளியிலே தெரிவது தேவதையா?
சரி, அதே பாட்டை பாடி காட்டுங்க.
ஓகேண்ணா. ஒளியிலே தெரிவது தேவதையா, ஒளியிலே தெரிவது தேவதையா, உயிரிலே கலந்தது நீ இல்லையா, இது நிஜமா நிஜமில்லையா, நினைவுக்கு தெரியலையா, கனவிலே நடக்குதா, கண்களும் காண்கிறதா காண்கிறதா, ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா தேவதையா.
என் நேம் வந்து சோபிதா வினோதரன். நான் சண்டிலிப்பாயில ஜெஃப்னா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் வரேன். நான் இப்போ வந்து யூனிவர்சிட்டியில் மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியில் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
இந்த காம்படிஷன்ல என்ன பாட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட்டாக படிச்சிருக்கீங்க?
அம்மா அம்மா இந்த நார் உயிர் அந்த பாட்டு பாடி.
லிவ் லைன்ஸ் படிக்கிறீங்களா?
அம்மா அம்மா எந்த நாருயிரே, நானும் நீயும் என்று மோருயிரே, மணியே ஓ செல்வம் நீயே, ஓ அம்மா அம்மா எந்த நாருயிரே, அம்மா அம்மா.
எனது பெயர் தங்கராசு அஜித். நான் இந்த பாடின பாட்டு ஆகாய தாமரை பாடிக்கட்டும். ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே, காவல் தன்னை தாண்டியே காதல் துணை வேண்டியே, ஆகாய தாமரை அருகில் வந்ததே.
வேற என்ன பாட்டு தெரியும்?
வேற நான் இது காணா பாடலாம் பாடுறேன்.
கானா பாட்டு ஒன்று படிங்க. கானா பாட்டு பாடுங்க.
சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா.
வணக்கம் அண்ணா, என் பேர் தசிகா ராஜீவ் சாகன்.
தம்பி பேர்? எங்கேருந்து வாரீங்க?
கொக்குவிலிருந்து வரேன்.
உள்ள பாடிட்டீங்களா?
ஓ, பாடிட்டேன் தம்பி.
என்ன பாட்டு பாடுனீங்க?
கண்ணாலனே பாட்டு பாடினேன்.
பாடி காட்டுங்க.
ஓ.
உந்தன் கஞ்சாடை விழுந்தது நெஞ்சம் நெஞ்சம் பெருக்கிட்டு தழும்புது நெஞ்சம், எந்த நூலாடை பறந்தது கொஞ்சம் கொஞ்சம், திருமுகம் பார்த்தது கொஞ்சம், ரத்தம் கொதி கொதிக்கும் நூலை கொதித்திடும் நீர்க்குமிழ் போல சித்தம் துடி துடிக்கும், புயல் எதிர்த்திடும் ஓரிலை போல பனி துளிதான் என்ன செய்யுமோ மூங்கில் காட்டில் தீ விழும் பொழுது மூங்கில் காடென்று மாறின மாது கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை கண்ணாளனே.
Okay, super. வணக்கம் தம்பி. தம்பியின் பேர் என்ன?
கௌசிகன்.
எங்கேருந்து வாரீங்க?
திருநெல்வேலி.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
இப்போ 7. 7.
ஏழாம் ஆண்டு. ஓகே, உள்ள பாடிட்டீங்களா?
ஓ.
என்ன பாட்டு பாடுனீங்க?
கண்ணே கலைமானே.
சரி, பாடி காட்டுறீங்களா?
கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உனை நானே. கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உனை நானே. அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். அரிரரோ ஓரரிரோ அரிரரோ ஓரரிரோ. கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உனை நானே.
அப்ப
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வேற என்ன பாட்டு பாடுவீங்க?
ராஜராஜ.
ஓ, நல்ல விருப்பமான பாட்டு ஒன்று பாடுங்க உங்களுக்கு.
இடையில இருந்து படிக்கப்பா, சரணத்துல இருந்து படிங்க.
இடைக்குல இருந்து படிங்க உங்களுக்கு.
கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கைதீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடும் சொல்லும் என் தாயகம், இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். குன்றாத மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மலை என்னாவி நீயே தேவி.
ஓகே, வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
நேம் கொம்சிகா பேட்டஸ்.
எங்கேருந்து வாரீங்க?
காசில்.
ஓகே, உள்ள பாடிட்டீங்களா?
ஆமாம்.
என்ன பாட்டு பாடுனீங்க?
குயில் பாட்டு.
பாடி காட்டுறீங்களா?
ஓகே.
ம்.
அத்தை மகன் கொண்டாட பெத்து மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சில் சுமப்பேன். ஓ புத்தம்புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். ஓ மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகைப்பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
தம்பி பேர் என்ன?
துவாரகன்.
எந்த ஊர்?
சண்டில் பாய்.
கண்டிப்பா. உள்ள பாடிட்டீங்களா?
உள்ள பாடி.
என்ன பாட்டு பாடினீங்க?
காதல் ரோயாவே.
என்ன சார் சொல்லிட்டு இல்லை சார் சொல்லிட்டு பாடி காட்டுங்க.
சிவல் சேர்ந்த முறையில் என்ன பனி சிந்தும் சூரியன் அது உந்தன் பார்வையோ, பூக்களின் இராணுவம் அது உந்தன் மேனியோ, கண்ணேனம் சொந்தமோ கடல் கொண்ட ஆழமோ, நம் சொந்தம் கூடுமோ நிழலாகுமோ, காதல் மழை பொழியுமோ கண்ணீரில் நிரம்புமோ, அது காலத்தின் முடிவல்லவோ, ஓ தாளத்தின் நீ சேரவா, ஓ தாளிசை நான் பாடவா. நன்றி.
சோபனா, நான் ஜெஃப்னாலேருந்து வாரேன். சிலோன் சிங்கர் செலெக்ஷன் கரோக்கி நடத்துகிற இதில் எனக்கு ரொம்ப வாய்ப்பு தந்த இதுக்கு ரொம்ப நன்றி. முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். நான் நானா கேட்டேன் என்னை நானே, நானியா நெஞ்சம் சொன்னதே, முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா.
வணக்கம் தங்கச்சி, எங்கேருந்து வந்த நீங்கள்?
வணக்கம் அண்ணா. நாங்கள் திருகோணமலை டவுன்லேருந்து வரோம்.
யாரோட வந்த நீங்கள்?
அப்பாவோட வந்தோம்.
வந்த நீங்கள் எப்படி பாட்டு எல்லாம் படிச்சிட்டீங்களா?
ஓ, படிச்சுட்டோம்.
ஓகே, என்ன மாதிரி செலக்டா இல்லை ரிஜெக்டா என்ன மாதிரி?
அது இன்னும் சொல்லலை, இனிமே தான் சொல்லுவாங்க.
என்ன பாட்டு படிச்ச நீங்கள்?
அழகு நிலவே கதவு திற.
அதில் ஃபியூ லைன்ஸ் படிச்சுக்கிறீங்களா? ஃபுல்லாக ஆண்டு இல்லாமல் கொஞ்சம் ஷோர்ட்டா.
அழகு நிலவே கதவு இருந்து அருகில் வந்தாயே, எனது கனவை உனது வெளியில் எடுத்து வந்தாயே. ஒரு பாலைவனமாய் கிடந்த வயிற்றில் பாலை வார்த்தாயே, என் பாதி உயிரை திருப்பித் தரவே பறந்து வந்தாயே. இந்த பாவி உன்னை சுமந்ததில்லை நானும் உன் தாயே.
ஒரு பாட்டு மட்டுமா தெரியும், இல்லை வேற தெரியுமா?
இந்த தெரியும்.
தெரியுமா? என்ன பாட்டு தெரியும்?
நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே.
வணக்கம் தங்கச்சி, எங்கே இருந்து வாரீங்கள்? காரைநகர். சாப்பிடலையே? கொஞ்சம் பிள்ளை தாக்காதீங்க சரியா? உங்களோட அதிர்ஷ்டம் இன்றைக்கு மைக் வந்து உங்களோட நேரம் வந்து சார்ஜ் இல்லாமல் போயிட்டேன். ஓகே, என்ன இந்த காம்படிஷன் வந்து நடக்குதுன்னு யார் சொன்ன உங்களுக்கு?
ஃப்ரெண்ட் தான்.
சொல்லி வந்து நீங்கள். ஓகே, என்ன ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிப்பீங்களா?
அடிப்போம், படிச்சிருக்கிறோம் இனித்தானே.
சங்கீதம் முறைப்படி படிக்கிறீங்களா?
படிச்சு நான் இப்போ படிக்கல.
இப்போ படிக்கல. ஓகே, என்ன மாதிரி என்ன பாட்டு படிக்கிறீங்க? முதலாவது பாட்டு
கற்பூர பொம்மை.
படிங்க பாப்போம். சரணத்துலேருந்து படிங்க.
பூந்தேரிலே நீ ஆடவே உண்டான அன்பே ஒரு ராஜாங்கம்.
இந்த போட்டி தொடர்பாக பலரும் பல கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். இதில் நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த இலைமறை காயாக இருக்கின்றவர்கள், இந்த பாடகர்கள் என்ற வரிசையிலே தங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்கு தயங்கி இருப்பவர்கள் மற்றும் வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்கள், அந்த வளங்களை பெற்றுக் கொடுக்கும் முகமாக யாழிசை கலையத்தினர் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியானது அகில இலங்கை ரீதியாக நடத்தப்படுகின்றது. எந்தவித வரையறையுமின்றி 16 வயதிலிருந்து 35 வயதுக்குட்பட்டவர்கள் பங்கு பெற்றலாம். ஏற்கனவே பல சுற்றுப் போட்டிகளிலே பதக்கங்களை வென்றவர்கள், வெற்றி பெற்றவர்கள் கூட இதிலே கலந்து கொள்ளலாம் என்கின்ற நியதியை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அடுத்ததாக இதிலே நாங்கள் குறிப்பிடத்தக்க விதமாக இந்த சுற்றுப் போட்டியிலே முதல் 3 இடங்களை பெறுகின்றவர்கள் தமிழகத்தில் நடைபெறுகின்ற ஜீ தமிழ் மற்றும் விஜய் டிவி நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய நிதி அனுசரணையாளர்களான குறிப்பிடத்தக்க விதமாக தொழிலதிபர் திரு சுலக்சன் அவர்கள் தன்னுடைய நிதியின் மூலம் இவர்களை அந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்வதற்கு தான் தயாராக இருப்பதாக எங்களிடம் உறுதிமொழி வழங்கியிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த போட்டியிலே பங்கு பெற்று வெற்றி பெறுகின்றவர்கள் தங்களுக்கான வாய்ப்பினை பெற்றுக்கொள்வதற்காக இந்தியாவிலே தமிழகத்திலே கலந்து கொள்வதற்கு ஏற்ற வழிவகையினையும் நாங்கள் செய்து கொடுப்போம் என்று கூறிக்கொள்கிறோம்.